ஏன் தமிழ் மாணவர்கள் தமிழ் படிக்கலை? இதுக்கு பேசுகிறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆய்வு பண்ணி பேச வேண்டிய பேச்சு இது. ஏன்னா இயற்கையாகவே தடை இருக்குது. இயற்கையாக தடை உடைக்கப்படுகிறது.
ம்.
அதாவது இயற்கையாகவும் தடை இருக்குது. அவங்க செய்து வச்ச தடை தமிழ் வளரக்கூடாது.
சில எடுத்துக்காட்ட சொல்லுங்க. இயற்கையாக உடைபடுகிறதுன்றதை ஆசையாக கேட்போம்.
இயற்கையாக என்னம்மா, கல்வியே வந்து உங்களுக்கு உருவாக்குகின்ற பொழுது, கல்வி திட்டத்தை உருவாக்குகின்ற பொழுது அங்கே வந்து உங்களுக்கு தமிழை உயர்த்தி வச்சு கல்வி திட்டம் உருவாகலை.
ம்.
கல்வி திட்டம் எப்படி கல்வி திட்டத்தினுடைய தமிழர்கள் தங்கள் படித்து வராமல் இருப்பதற்கு எப்படி அப்படிப்பட்ட கல்வி திட்டம் தான் இருக்குது.
ம்.
கல்வி திட்டம் முதல்ல இப்போ பிரெஞ்சு நாட்டை எடுத்துங்க, வருடம் வருடம் அகராதியை அந்த அரசாங்கம் செய்யுது.
ம்.
வருடம் வருடம் என்ன அகராதி பேர் லிப்கோ அவரை வருடம் வருடம் புதுப்பிச்சுக்கினே இருக்கிறாங்க.
ம். ம்.
அரசு புதுப்பிக்குதுமா.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட ஒரு திட்டம் போட்டால், ஒரு அரசு ஒரு திட்டம் போட்டு அந்த அகராதி வரத்துக்கே 10 வருஷம் ஆயிடுது. தொடங்கினவங்க யாரோ இருக்கிறாங்க, முடிக்கிறவங்க யாரோ இருக்கிறாங்க.
ம்.
வருடம் வருடம். ஏன்னா நாடு பெரிய நாடு,
ம்.
தமிழ் பேசுகின்ற பகுதி என்ன? தமிழ்நாடு, அந்தாண்ட இலங்கை, 2 பகுதி தான் இருக்குது.
ம்.
இலங்கையிலையும் அங்கேயும் நம்மளை வந்து தமிழை கொண்டு வர முடியாத ஒரு சூழலாக வாழ்ந்துக்கின்னு இருக்கிறோம்.
சூழல் இருக்கு.
இந்தியாவை பொறுத்தளவுக்கு அது பெரிய நாடாக இருப்பதால் அந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக வருவதற்கு முதல் தகுதி உடைய, இயற்கையாக தடை இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் சொல்கிறேன், முதல் தகுதி உள்ள ஒரு மொழி எதுன்னா தமிழ் தான்.
தமிழ் மொழி. ம்.
அது அவங்களுக்கும் தெரியும். யாருக்கு தெரியும்?
இந்த அரசுகள்.
எல்லாருக்கும். இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலம் கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அண்ணாதுரைக்கிட்ட கேட்குறாங்க, எத்தனை பேர் தமிழ் பேசுவாங்க, எத்தனை பேர், எத்தனை நபர்கள் ஹிந்தி பேசுகிறாங்க, நீங்கள் வந்து தமிழை வந்து ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொல்லி பேசுகிறீங்களே, ஏன் உங்கள் நாட்டு இந்தியை கூட மாட்டீங்க? எல்லா நாடும் எல்லா மாநிலமும் இந்தியை விட்டுடுத்து.
ம்.
தென்னகத்தில் எல்லா மாநிலம் இந்தியா விட்டுட்டாங்க. ஒரே ஒரு மாநிலம் தான் இந்தியா விடலை. யார்? தமிழ்நாடு மட்டும் இந்தியா விடலை, வரமாட்டேன்றது. எங்களுக்கு இருமொழி கொள்கை, ஆங்கிலம் என் மொழின்னு வச்சுட்டான். மற்ற மாநிலம்லாம் மும்மொழி கொள்கை, அவங்க மொழி ஆங்கிலம் ஹிந்தி.
ஆங்கிலம், ஹிந்தி மொழி.
தமிழ்நாடு மட்டும் அதை ஏற்றுக்கல.
ம்.
ஏன் ஏற்றுக்கல? ஏன் ஏற்றுக்கல? மற்றவங்களாம் ஏன் விட்டாங்க? ஏன் தமிழ்? நமக்கே ஒரு எண்ணம், ஏன் விட்டா என்ன, விட்டா இந்தியா விட்டா என்னங்க ஐயா, இந்தியா விடலாம் தானே, படிக்கலாம் தானே, நல்லது தான்.
ம்.
எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம், அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது. நீங்கள் 10 மொழி கூட படிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழர்கள் 10 மொழி படித்தாங்கன்னா முதல் மொழியாக தமிழை படிக்கணும்னு தான் என்னுடைய ஆசை.
ம்.
நீங்கள் 10 மொழி படிங்க, 20 மொழி படிங்க, என்னை பொறுத்தளவுக்கு எத்தனை மொழி உங்களுக்கு தெரியுதோ அத்தனை நபருங்க நீங்கள்.
5 மொழி தெரிஞ்சால் நீ 5 நபர் மாதிரி எனக்கு கணக்கு. 2 மொழி தெரிஞ்சால் நீங்கள் 2 நபர், 2 பேர், நீங்கள் ஒரு ஆள் இல்லை, நீங்கள் உள்ள 2 ஆள் இருக்கிறீங்க உள்ள. என்னை பொறுத்தளவுக்கு நான் 2 ஆள். எப்படின்னு கேளுங்க, நான் ஒருத்தன், தமிழ் ஒருத்தர். எனக்கு தமிழே ஒரு ஆள் தான்.
ம்.
எனக்கு எனக்குள்ள தமிழ் என்னுடைய வாழ்க்கையில் என் துணையாக, என் இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் தமிழ் என்னோட இருக்குது. தமிழ் இருக்கின்ற வரை, என்னுடைய உயிர் இயங்குகின்ற வரை எனக்கு துன்பம் கிடையாது. ஏன்னா தமிழ் எனக்கு வந்து எனக்கான வழியை கொடுத்துக்கினே இருக்கும். புரியுதாம்மா?
ம்.
இப்போ என்னென்னா, இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாகவே தமிழை ஆக்கலான்றது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன் ஆக்க மாட்டுறாங்க? அண்ணாகிட்ட கேட்டாங்க, இந்திய இத்தனை இத்தனை லட்சம் இத்தனை கோடி பேர் பேசுகிறாங்க, தமிழ் எத்தனை கோடி பேசுகிறாங்க? 4 கோடி 5 கோடி பேசுகிறாங்க. அது எப்படி உங்களுக்கு வந்து இது ஆட்சி மொழி ஆக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டப்போ அண்ணா சொன்னார், அதிகமாக இருக்கிறத வச்சு தானே வந்து ஒரு இது எடுக்கணும், ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்.
ஓட்டு அதிகமாக போட்டால் தான் எடுக்கணும். அது என்ன அண்ணா பதில் சொன்னார் தெரியுமா? இதில் அழகான பதில் அண்ணா. அதான் அண்ணா பேரறிஞர்ன்றதுக்கு அவருடைய அறிவு ஆற்றல். அது அந்த நேரத்தை அப்படியே சொன்ன பதில், அந்த பாராளுமன்றம் சொன்ன பதில்,
தேசிய பறவை.
பூனை இந்த உலகத்தில் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டார். அவங்க கேட்டவர்கிட்ட கேட்டார், அந்த அமைச்சர்கிட்ட இவர் கேட்டார், பூனை எவ்வளோ இருக்குது இந்த இந்தியாவில்னா, இத்தனை எப்படியும் பார்த்தாலும் ஒரு வீட்டுக்கு ஒரு பூனைன்னா கூட இவ்வளோ லட்சம் பூனை இருக்கலாம்.
ம்.
புலி எத்தனை இருக்குன்னு கேட்டார். புலி வந்து இது ஒரு காட்டுக்குள்ளே ஒரு 50 புலி 100 புலி அனுப்பல.
ம்.
புலி குறைவாக இருக்கும்போது நீங்கள் பூனையை தானே ஆட்சி உங்களுடைய ஆட்சி மிருகமாக வச்சுருக்கணும்.
ம்.
ஒவ்வொருக்கும் ஒரு தேசிய மிருகமாக நீங்கள் பூனையை தானே வச்சுருக்கணும், நீங்கள் ஏன் புலியை வச்சிங்கன்னு கேட்டார் அண்ணா.
தேசிய மிருகமா?
அப்போ இயற்கையாகவே அது அண்ணாவுடைய ஆட்சி காலம் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம்.
இன்னைக்கு ஒரு மறுமலர்ச்சி இருக்குதுமா, என்னன்னு கேளுங்க.
ம்.
இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து அவங்க மறுக்கலை. இன்னைக்கு தமிழ் வந்து தொன்மையான மொழி என்பதை மேலே மறுக்கலை.
ம்.
தமிழ் இப்படி தொன்மையான ஒரு மொழி உடைய ஒரு நாட்டுக்கு நம்ம வந்து தலைமையாக இருக்கிறோன்னு அந்த தலைமை மறுக்கலை. ஆனால் தமிழை அந்த நாட்டுடைய ஆட்சி மொழியாக ஆக்குவதற்கு என்னைக்கு இல்லை, என்னைக்கும் முடியாது.
ம்.
அன்னைக்கு சரி இந்தியா விட்டுடுங்க, இந்தியா நம்ம நாடு, நம்ம மாநிலம் இலங்கை, இலங்கையில் ஆக்க முடியுமா? சும்மா ஒரு பேச்சாளர் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. இலங்கையில் மொழி ஆட்சி மொழியாமா தமிழ்? சிங்களத்தோட தமிழும் ஆட்சி மொழியாக இருக்குது, சிங்கள தான் நடக்குது. தமிழர்களுக்கு வருகின்ற போது தமிழ் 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 மக்கள் வாழ்கின்ற பகுதியில் வரும்போது தமிழ் எல்லாம் கொடுப்பாங்களா, இல்லை சிங்களத்தில் தான் கொடுப்பாங்களா? அறிக்கையெல்லாம் தெரியாமல் கேட்குறேன், தெரியாத கேட்குறேன்.
இல்ல, அது தமிழ்லையும் வருது, சிங்களத்திலையும் வருது. அதால தானே சிக்கல்களே உருவாகுது. தனி சிங்கள சட்டம் கொண்டு வர தொடங்க ஆரம்பித்த போதான் 56ஆம் ஆண்டு அந்த இனப்பிரச்சனைக்கான முதல் முதல் தொடக்கமே வருது.
தொடக்கம் அங்கே தான் வருது இல்லையா?
இன்றைக்கோ
அப்போ இன்றைக்கி அங்கே தமிழை ஒரு ஆட்சி மொழியாக ஒரு உச்சக்கட்டத்தில் வச்சு, இப்போ மலேசியாவில் தமிழ் ஆட்சி மொழி, அது அவங்க நிறைய மொழியோட ஒரு மொழியாக வச்சுருக்கிறாங்க. அது ஏற்படும் நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. மலேசியாவில், சிங்கப்பூர், இங்கெல்லாம் நமக்கு ஒரு நம்ம மொழி அங்கீகரிக்கிறாங்க.
ம். ம். ஏன் ஆஸ்திரேலியால
ஆனால் மொழி பிறந்த இடம் ஆக்சுவலாக அவங்களும் அங்கீகரிச்சிருக்கிறாங்க.
கூட தமிழ்
மொழி பிறந்த இடம் அங்கீகரித்த மாதிரி இருக்குது.
ம்.
அங்கீகரித்த மாதிரி ஆட்சி மொழியெல்லாம் ஆக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழ் தான் ஆட்சி மொழி. தமிழகத்தில் பாண்டி நான் பிறந்த புதுச்சேரியிலும் தமிழ் தான் ஆட்சி மொழி.
தமிழ் தான் ஆட்சி மொழி.
ஆனால் முழுமையாக நடக்குதா ஆட்சி மொழிக்கான எல்லாம் நடக்குதான்னா இயற்கையாகவே தடைகள் இருக்குதுமா. எல்லா இடத்துலையும் தடை இருக்குது.
ம்.
ஆக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டம் பண்ணி, இப்போ நான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 14 வயசில் 12 வயசு தமிழ் ஆர்வத்தோடு உள்ளே வந்தேன். ஒரு 14 வயசில் போராட்ட களத்துக்கு போனேன் தமிழ் போராட்டத்துக்காக. அந்த 16 வயசுலேருந்து ஒரு 28 வயசு வரைக்கும் நான் 28 அகவை வரைக்கும் நான் புதுச்சேரியில் தான் இருந்தேன். 12 ஆண்டுகள் தொடர் போராட்டத்தில் இருந்திருக்கிறேன். தமிழ் மொழி ஆட்சி மொழி ஆக்கப்பட்ட சட்டம் ஆக்கப்பட்டு எடுத்து, ஆனால் ஆட்சி அந்த சட்டம் எல்லா இடத்துலையும் வெளிப்படலை. அதுக்கு அவங்க முழுமையாக செய்யலை. ஒவ்வொரு நாளும் போராட்டம். தினத்தந்தி ஆஃபீஸில் போய் நின்று கொடி பிடிச்சிக்கின்னு நீங்கள் வந்து பாண்டிச்சேரின்னு போகிறீங்க, புதுச்சேரின்னு போடுங்க.
ம்.
ஒரு சொல்லு பாண்டிச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியில் ஆட்சி மொழி புதுச்சேரி என்று ஆக்கப்பட்டது. ஆனால் எல்லா பத்திரிகையிலும் உங்களை பாண்டிச்சேரின்னு தான் போடுவாங்க, ஆங்கிலத்தில் இருக்கும். நம்ம என்ன சொன்னால் தமிழில் போடுங்க. எல்லாத்துலேயும் கல்வி நிலையங்களெல்லாம் ஆங்கிலத்தில் பேர் போட்டிருக்கோம். அதையெல்லாம் மாற்றுங்க. ஒவ்வொரு வேறு ஒன்றும் இல்லைம்மா, கல்வி திட்டத்தில் தமிழை 1ஆம் வகுப்பிலிருந்து அது ஆங்கில மீடியம், ஆங்கில வகுப்பு கல்வியாக இருந்தாலும் சரி தான், 1ஆம் வகுப்புலேருந்து தமிழை சொல்லிக் கொடுக்கணுன்றது அடிப்படையான ஒரு திட்டம் வரணும்.
கட்டாயம்.
வந்திருக்கிறத தவிர மக்களே இன்னும் அதுக்கு விரும்பலையம்மா. மக்களே என்ன நினைக்கிறாங்க?
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க? தமிழை படித்தா தம் புள்ள பெருசாக. மக்களே வந்து தன்னை வந்து ஒரு அம்மா மம்மின்னு கூப்பிடுறது தான் மக்கள் ஆசைப்படுறாங்க.
நான் நினைக்கிறேன். ம்.
டாடின்னு கூப்பிடுறது அது முதல்ல அதை அங்கே தான் முதல்ல தடை போடணுங்க ஐயா. ஆங்கிலத்தை நம்ம பிள்ளை படிக்கலாம், அது பெருசு இல்லை.
இல்ல,
ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து நமது பிள்ளைகள் நம்மளை அழைக்கும் போது அம்மா அப்பா என்று அழைக்க தான் சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் அங்கே வந்து விட்டுறீங்க. அப்போ அந்த பிள்ளை அந்த அம்மாவை என்ன தான் ஆங்கிலத்தை தம் புள்ள பேசினா தான் பெருமைன்னு அந்த அம்மா நினைக்குது. இப்படி இருந்த அப்போ அங்கே நம்ம எல்லாம் அந்த நிலையிலே நம்ம தமிழ் விட்டுட்டோம். முதல் நிலையில் உள்ளவங்ககிட்ட விட்டுட்டோம். நல்ல தமிழ் பேர் நம்ம யாருக்குமே இப்போ என்ன எடுத்துங்க, எங்கள் அப்பா பெரும் புலவர்,
தமிழ் சோறு போடுமா அப்படின்னு தானே கேட்கிறேன்.
தமிழ் சோறு போடுமா?
தமிழை கேட்டால் தமிழ் சோறு போடுமா?
இன்னைக்கு.